சீமானுக்கு ஒரு வேண்டுகோள், எவ்வளவு வருஷமா தான் இந்த உருட்டை வச்ச வாழ்க்கை வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறீங்க சீமான்? கூகுள் நிறுவனம் வந்து மாடை வந்து அவங்களோட ஆபீஸ்க்கு வெளியே வந்து மேய விட்டுருக்காங்கன்னு சொல்லும் போது தெரியுது கூகுளை பத்தி இன்னும் தெரியலன்னு. ஏன்னா பெங்களூர்ல இருக்க கூகுள்ல வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒர்க் பண்ணிருக்கேன், நான் போயிருக்கேன். சரியா, மொதல் ஒரு டேட்டா தெரிஞ்சா பேசுங்க, இல்ல தெரியலையா மூடிக்கிட்டு ஓடிடணும். சும்மா வந்துட்டு எல்லாத்துக்கும் ஹே, ஹே அப்படின்னு கத்தனோடனே அது உண்மையாயிராது. சீமான் மொதல் கூகுள் நிறுவனத்தை பத்தி முதல் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூகுள் நிறுவனத்தை பத்தி பேசலாம். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மாடை பத்தி இப்ப கொஞ்ச நாளாவே வந்து அப்படி ஒரு சீமானுக்கு வந்து மாடு மேல பற்ற பார்க்கும்போது என்னடா என்னடா அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்குது. இதே சீமான் தான் மாட்டுக்கறி சாப்பிட்டு போங்க அப்படியே என்னமோ கோசிலாம் காட்டுனீங்களா அப்படின்னு நெஞ்சை நிமித்திட்டு அப்படி போகலாம் அப்படிலாம் என்னமோ சொன்னீங்களே. அதே மாட்டுக்கறி தின்னா நெஞ்சை நிமித்திட்டு போகலாம் அப்படின்னு ஜிம்ல போனா ஏத்தலாம்னு சொன்னது அதே சீமானு இப்ப ஏதோ மாட்டுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா ஏதோ உள்குத்து இருக்குமோ அப்படின்னு தோணுது. சீமான்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், காடுன்னா என்னன்னு தெரியுமா? காட்டு தீனா என்னன்னு தெரியுமா? முதல்ல அதெல்லாம் படிக்கணும். காட்டு தீ வந்து வரும்போது மாடு என்ன முழுங்கிருமா? அதை மாடு மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு மாடை விட்டோன்னே காட்டு தீயே வராதுன்னு சொல்ல ஏன்டா டேய் வேண்டாம், யாரையும் வந்து தரைக்குறவா பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். தரைக்குறவா பேசணும் ஆரம்பிச்சோன்னா உங்களோட 100 மடங்கு தரைக்குறவா என்னால பேச முடியும். ஒரு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நல்லது விஷயத்த சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு வந்து எதுவுமே தெரியாம, ஒரு டேட்டா தெரியாம, ஒரு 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 தலைவனை பத்தி தெரியாம, யாரை பத்தி எதுவும் தெரியாம உளறிக்கிட்டு இருக்க கூடாது. சீமான் ஒரு விஷயத்த பத்தி பேசுறோம்னா நல்லா தெளிவா பேசணும். கூகுளோட ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க போட்டாலும் முன்ன மாதிரி இல்லை. இப்ப வந்து யார் வேணாலும் சர்ச் பண்ணா உடனே வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கிடைச்சிருது. நீங்க போட்டீங்கன்னா எந்த இடத்துல மாடு மேய்க்கிறாங்க, கூகுள் மாடு மேய்க்கிறாங்க, மாடு தனிப்பட்ட விதமா அவன் பிசினஸா பண்ணலாம். ஆனா கூகுள் நிறுவனத்தை சுத்தி மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க சொன்னீங்க பாரு, அப்பவே தெரிஞ்சிருச்சு உங்களோட அரசியல் அறிவு எப்படி இருக்குன்னு. சீமான் பேசுறது முக்காவாசி ஒன்னா நம்பர் உருட்டு தான். ஏன்னா கத்தி பேசினா ஹே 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 அப்படி கத்தி பேசினா உடனே வந்து இது வந்து உண்மையாயிடாது. உண்மைன்னு சொல்றது என்னன்னா கத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உண்மை என்னைக்குமே சைலண்டா இருந்தாலும் அங்க அது நிரூபிச்சுட்டு போயிடும். நீங்க கத்தி சொல்ற எல்லா விஷயமும் எதுவுமே இங்க உண்மையே இல்லை. பிரபாகரன் அவரோட கதையில ஆரம்பிச்ச கதை இன்னைக்கு மாட்டுல வந்து நிக்கிது.